வணக்கம் உறவுகளே, அம்மு இளையாள் தமிழ் நாவலுக்கு உங்களை வரவேற்கிறோம். கோட்டைகளை கதைகளாக்கி கதைகளை கோட்டையாக்கும் பேரின்ப தேடல் கேட்கும் கதைகளுக்கு உண்டு. அது போன்ற மென்மையான காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை ஜீவன் என்னவனுக்காக. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 11. சண்டையோடு சமாதானங்கள் என நாட்களை கடத்தி கொண்டிருக்க பெரும் சண்டை உருவானது வீட்டில். சிவானியின் பெற்றோர்கள் வந்திருந்தார்கள். அவர்களிடம் ஆதிலட்சுமி சாதாரணமாக மருமகள் அதிகம் செலவு செய்வதாக கூற அவர்களும் மகளை கண்டித்தார்கள். பெற்றோர்கள் போகும் வரை பொறுமை காத்தாள். எங்க அம்மா அப்பா கிட்ட என்னை பத்தி தப்பா கோல் மூட்டி விடுறீங்களா? இதுக்கு மேல உங்களுக்கு மரியாதை கிடையாது. என் விஷயத்துல தலையிட்டீங்கன்னா என் புருஷன் சம்பாத்தியத்துல நான் என்ன வேணா பண்ணுவேன். தரணி தானே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், நீங்களா சம்பாதிக்கிறீங்க? கேள்வி கேட்க நல்லா தண்டமா தின்னுட்டு வீட்டுல உட்காந்துருக்க கொழுப்புல பேசுறீங்க. தரைக்குறைவாக பேச ஆரம்பித்தாள். எப்பொழுதும் அமைதியாக இருக்கும் தயாளனே இந்த முறை மருமகளை சத்தம் போட கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு சென்று விட்டாள். வீட்டிற்கு வந்தவன் மனைவியை தேட பொறுமையாக விஷயத்தை சொன்னார்கள் பெற்றோர்கள். என்னப்பா நீங்க, அவ போறான்னா அப்படியே விட்டுடுவீங்களா? எனக்கு ஒரு போன் பண்ணி சொல்லிருக்கலாம்ல. தேவையில்லாம இப்போ ஒரு பிரச்சனை, அவ என்னவோ பண்ணிட்டு போறா, விடுங்களேன் என பெற்றோர்களை புரிந்து கொள்ளாமல் சத்தமிட்டவன் மனைவியை அழைத்தான். முதல் முறை எடுக்காதவள் அடுத்த முறை எடுத்து அவளுக்கு சாதகமான பேச்சுக்களை மட்டும் கணவனின் செவியில் போட்டாள். கைபேசி வழியாக சமாதானப்படுத்தியவன் அவள் இருக்கும் இடத்தை தெரிந்து கொண்டான். அடுத்த 20 நிமிடத்தில் நண்பன் சூர்யா வீட்டு முன்பு நின்றான். உடல் சோர்வில் படுத்துக் கொண்டிருந்தாள் சிவானி. மனைவியை அந்த நிலையில் பார்த்தவன், சிவா என்னடா ஆச்சு? பதட்டத்தோடு விசாரித்தான். காலையில வந்தவடா, இப்ப வரைக்கும் எதுவும் சாப்பிடல, அப்புறம் எப்படி தெம்பா இருக்க முடியும்? நீயாவது உன் பொண்டாட்டிய சாப்பிட வை. கையில் உணவை கொடுத்தான். ஊட்டும் அவன் கையை தட்டி விட்டவள், வேணா விடு, தனியா இருக்கும் போது நல்லா பாசமா பேசுற, உன் அப்பா அம்மா முன்னாடி வாயை திறக்க மாட்டேங்கிற, அவங்களுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? என்னோட அப்பா என்னை எப்படி திட்டினாரு தெரியுமா? ஏற்கனவே அவங்க கிட்ட சொல்லாம கல்யாணம் பண்ணதுல விருப்பம் இல்லாம இருக்காங்க. இதுல உங்க அம்மா மாமியார் கெத்த காட்டுறன்னு உன்னை பிடிக்காத மாதிரி பண்ணிட்டாங்க.
உன்னோட சொந்த செலவுக்கு கூட கணக்கு பாக்குற இந்த குடும்பத்துக்கா வரணும்னு ஆசைப்பட்டேன்னு கேக்குறாரு. அவருக்கு என்ன பதில் சொல்லட்டும் என்றாள். சாரி சிவா, இனிமே இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கிறேன். வரும்போது அவங்க ரெண்டு பேரையும் சத்தம் போட்டுட்டு தான் வந்தேன். இனிமே உன் விஷயத்துல தலையிட மாட்டாங்க. எனக்கு நம்பிக்கை இல்ல. நான் அப்படியே எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு கிளம்புறேன். நீ என்னை மறந்துட்டு உங்க அம்மா சொல்ற பொண்ண கல்யாணம் பண்ணிக்கோ. அப்படிலாம் பேசாத சிவா. என்னை நம்பி வந்த உன்னை பார்க்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. இனிமே அந்த வீட்டுல உனக்கு ஒரு சின்ன கஷ்டம் கூட வராத மாதிரி நான் பாத்துக்கிறேன் என பல சமாதானங்களை செய்து அழைத்து சென்றான் வீட்டிற்கு. மகனின் புரிந்து கொள்ளா பேச்சில் பெற்றோர்கள் இருவரும் அவனிடம் பேசுவதை தவிர்த்தார்கள். நல்ல சாதகமான சூழ்நிலையாக அமைந்தது அவளுக்கு. தான் ஆசைப்பட்டது போல் வாழ துவங்கினாள். பெற்றோர்கள் பேசவில்லை என்ற வருத்தம் இருந்தாலும் மாமியார் மருமகள் சண்டை வராமல் இருப்பதில் நிம்மதி கொண்டான். அவனுக்கு மிகவும் விருப்பமான ஈட்டி எறிதல் குழுவிலிருந்து அழைப்பு வந்திருந்தது. எடுத்தவன் இன்பமாக அதிர்ந்தான். பள்ளி குழு ஒன்றிற்கு பயிற்சி கொடுக்க வேண்டும் என்பதில் சிறிது காலம் விட்டிருந்த ஆசை துளிர்விட்டது அவனுக்குள். இன்பமான செய்தியை முதலில் பெற்றோர்களிடம் பகிர நினைத்தவன் வீட்டிற்கு வந்தான். சிவானி அழுதபடி பெட்டிகளை பிடித்தவாறு நின்று கொண்டிருந்தாள். அந்த நிலையை பார்த்தவன் இன்பத்தை மறந்து ஏன் என்று விசாரிக்க, இதுக்கு மேல என்னால இந்த வீட்டுல இருக்க முடியாது தரணி. உன்னை நம்பி வந்ததுக்கு என்ன ரொம்ப நல்லா வாழ வச்சுட்ட. இனி என் மூஞ்சிலேயே முழிக்காத என்றவள் கிளம்ப தயாரானாள். மனைவியை நிறுத்தியவன் காரணத்தை கேட்க அவளோ கத்தி கொண்டிருந்தாள் விடாமல். காரணம் தெரியாமல் முடிந்தவரை அடக்கியவன் முடியாமல் போக, என்னன்னு சொன்னாதானே தெரியும், உன் இஷ்டத்துக்கு போறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இவ்ளோ கேட்ட மதிக்காம போறேனா போடி. கோபம் கொண்டு தள்ளி விட்டான். தள்ளிவிடு தரணி, இன்னும் நல்லா வேகமா தள்ளிவிடு, அப்போதான் வயித்துல இருக்க உன் குழந்தை சாகும் என்ற சிவானியின் வார்த்தையில் சிலையாகிவிட்டான். அறையில் இருந்த தம்பதிகளுக்கும் இந்த செய்தி புதிது என்பதால் வேகமாக வெளியில் வந்தார்கள். அவளோ அவர்களை பார்த்த பின், எல்லா தப்பும் பண்ண உங்க அப்பா அம்மா நல்லவங்க, உன்னை காதலிச்சுட்டு உனக்காக இங்க கஷ்டப்படுறனா கெட்டவ, இனிமே என்னையும் என் பிள்ளையையும் தேடி வராத, நாங்க செத்தா கூட எங்க பிணத்தை நீ வாங்க கூடாது என கத்தி ஆர்ப்பாட்டம் செய்தாள். என்னம்மா பேச்சு இதெல்லாம்? இப்ப என்ன நடந்து போச்சு இந்த மாதிரி பேசுற? உன்னை எதுவும் கேட்க கூடாதா நாங்க? விழுந்தவள் வேகமாக எழுந்து நின்று, கேட்க கூடாது, என் புருஷனை தவிர என்ன கேள்வி கேட்கிற உரிமை யாருக்கும் கிடையாது. இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து என்ன ரொம்ப சித்திரவதை பண்றீங்க நீங்க. வயித்து பிள்ளையோட சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் நல்லாவே இருக்க மாட்டீங்க. என்னையும் என் பிள்ளையையும் அழுக வச்சதுக்கு நாசமா போயிடுவீங்க என சாபம் விட்டாள். போதும் நிறுத்து, பண்ற எல்லா வேலையும் பண்ணிட்டு எங்களுக்கு சாபம் கொடுக்கறியா நீ? யார கேட்டு என் குடும்ப நகையை அடகு வச்ச? உன் புருஷன் சம்பாத்தியத்தை எப்படி வேணா செலவு பண்ணிக்கோ, இனி அதை நாங்க கேட்க மாட்டோம். ஆனா இந்த வீட்டு சொத்தை யூஸ் பண்றதுக்கு என்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும் குழந்தை விஷயத்தை கேட்டவன் மனம் அப்படியே மனைவியின் புறம் சாய்ந்து விட்டது. இதில் புதிதாக அன்னையின் பேச்சை கேட்டவன் என்ன நடந்தது என்று முதலில் விசாரித்தான். ஆதிலட்சுமி சொல்ல வருவதற்குள், நான் சொல்றேன் தரணி, என் அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாம போயிடுச்சு. ஹாஸ்பிட்டல் செலவுக்கு காசு பத்தலன்னு சொன்னாங்க. உன்கிட்ட கேட்கலாம்னா நேத்து நீ வேலையை விட்டு வரவே ரொம்ப லேட் பண்ணிட்ட. எனக்குன்னு இருக்கிற சொந்தம் என்னோட அம்மா அப்பா மட்டும்தான். என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டுல இருந்த நகைய அடகு வச்சு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு கொடுத்தேன். அதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அசிங்கமா பேசிட்டாங்க தரணி. குழந்தை இருக்குங்கிற விஷயத்த சந்தோஷமா சொல்ல வந்த என்ன ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. பேசிக்கொண்டே கணவனை நெருங்கியவள் நெஞ்சில் சாய்ந்து கொண்டு அழுதாள். பொய் சொன்னாலும் கொஞ்சமாவது நம்புற மாதிரி சொல்லு. நீ ஒரு நகைய மட்டும் இல்ல, அந்த பீரோல இருந்த நிறைய நகைய அடகு வச்சிருக்க என்ற மாமியாரின் பேச்சை முடிக்க விடாமல், என் குழந்தை மேல சத்தியமா இல்ல தரணி என கதறி அழுதாள். அப்போ பீரோல இருந்த நகை எங்க போச்சு? பாரு தரணி, நீ இருக்கும் போதே எப்படி சந்தேகமா கேக்குறாங்கன்னு என்றவள் தன் வயிற்றில் அடித்து கொண்டு, நல்ல நேரத்துல என் வயித்துல வந்திருக்க, நீ சாகு, அப்போதான் இங்க இருக்க எல்லாருக்கும் நிம்மதி என்று அடிப்பதை தொடர்ந்து கொண்டிருக்க பதறிவிட்டான் தரணீஸ்வரன். வேகமாக கைகளை தன்னோடு எடுத்துக்கொண்டவன், அறிவு இருக்கா சிவா உனக்கு? வயித்துல குழந்தை இருக்கும் போது இப்படி அடிக்கிற, ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுவ என்று சத்தமிட்டான். அப்படி ஆகணும்னு தானே என் மேல இப்படி ஒரு பழிய போடுறாங்க. நானும் என் குழந்தையும் உன்னோட வாழக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க தரணி. அவங்க ஆசைப்பட்டதே நடக்கட்டும், நான் இங்கிருந்து போறேன் என அவனை விட்டு நகர்ந்தாள். தரணி பேச வருவதற்குள், சும்மா குழந்தைய வச்சு நடிச்சிட்டு இருக்காத, உன் பேர்ல நகை அடகு வச்சதுக்கான எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்கு என்றார். என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை? எப்ப பாரு அவளை ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா? அவதான் குழந்தை மேல சத்தியம் பண்ணி சொல்றாளே, ஒரு தடவை தான் வச்சேன்னு திரும்ப திரும்ப சந்தேகப்படுற மாதிரியே பேசுறீங்க. நீங்க பேசுறத கேட்கும் போது எனக்கே எரிச்சலா இருக்கு. அவளால எப்படி பொறுத்துக்க முடியும்? அன்னைக்கே சொல்லிட்டேன், இனிமே அவளை எந்த கேள்வியும் கேட்காதீங்கன்னு. அதையும் மீறி இந்த மாதிரி நடந்துக்கிறது நல்லா இல்லம்மா. மகனின் பேச்சில் உள்ளம் கலங்கியவர் எதுவும் பேசாமல் இருக்க, அம்மா கிட்ட பேசுறோம்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு பேசு தரணி. நாங்க ஒன்னும் சும்மா உன் பொண்டாட்டிய கேள்வி கேட்கல. எதாச்சியா நகை எடுக்க கடைக்கு போகும்போதுதான் உன் பொண்டாட்டி அடிக்கடி நகையை அடமானம் வைக்கிற விஷயம் தெரிய வந்துச்சு. அதுலயும் நிறைய நகைய மொத்தமா வித்து காசாக்கி இருக்கா. பிரச்சனை வேணாம்னு முதல்ல அமைதியாதான் விசாரிச்சோம். உன் பொண்டாட்டி தான் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டா என்றார் தயாளன். இவங்க சொல்ற எதையும் நம்பாத தரணி. எங்க அப்பாவோட உயிரை காப்பாத்தணும் தான் குற்ற உணர்ச்சியோட இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ண. எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடு, ஏதாச்சும் பண்ணி அந்த நகையை திருப்பி கொடுக்கறேன். அது வரைக்கும் எனக்கு திருடி பட்டம் கட்டாம இருக்க சொல்லு. அவளுக்கு ஆதரவாக மாறி போனான். தன் மனைவி தவறு செய்யவில்லை என்று சாதித்தான். பெற்ற பிள்ளையின் வார்த்தையில் சோர்ந்த ஆதிலட்சுமி, நீ சொல்ற மாதிரியே வச்சுப்போம், ஆனா அவளுக்கு என் ரூம்ல இருக்க பீரோ சாவி எப்படி கிடைச்சது என்ற கேள்வியை முன்வைக்க நடுங்கி போனாள் சிவானி. கோபத்தில் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தவனுக்கு அப்போதுதான் அந்த கேள்வி மரமண்டையில் உதிக்க, இவங்களோட பீரோ சாவி எங்க இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. ஹால்ல அந்த நகை இருந்துச்சு, ஆபத்துக்கு யோசிக்காம எடுத்துட்டேன். மத்தபடி தப்பானோ இல்ல தரணினா, நீயாவது உன் பொண்டாட்டிய நம்பு. அடுத்த நாடகத்தை அரங்கேற்றினாள். ஒரு பொய்ய மறைக்க எத்தனை பொய் சொல்ற? உன்ன மாதிரி ஒரு பொண்ண நான் பார்த்ததே இல்ல. இதுக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ண வேணாம்னு இவனை அவ்வளோ சத்தம் போட்டேன். அதையும் மீறி அவன் தலையில அவனே மண்ணள்ளி போட்டுக்கிட்டான். பாத்தியா, எத்தனை தடவை உன்கிட்ட சொல்லி இருக்கேன் உங்க அம்மாக்கு நான் மருமகளா வந்தது பிடிக்கலன்னு. இப்ப பாரு, உன் முன்னாடியே எவ்வளவு தரக்குறைவா பேசுறாங்கன்னு. இதுக்குதான் சொல்றேன் நான் வீட்டை விட்டு போறேன்னு. தேம்பி அழுதவாறு தன் உடைமைகளை கையில் எடுத்தாள். மனைவி அங்கிருந்து நகர்வதை பார்த்தவன் தன்னால் முடிந்தவரை தடுத்தான். அவளோ போய்தான் தீருவேன் என்று அடம் பிடிக்க மனைவியிடம் காட்ட முடியாத கோபத்தை மொத்தமாக திருப்பினான் பெற்றோர்களிடம். இதுக்கு மேல என் பொண்டாட்டிய எதுவும் பேசாதீங்க. அவ சொல்ற வார்த்தைய நான் நம்புறேன். அந்த நகைக்கான காசு எவ்வளோன்னு சொல்லுங்க, உங்க மூஞ்சில விட்டு அடிக்கிறேன். இன்னொரு தடவை என் மனைவி அழறத பார்த்தா இந்த வீட்டை விட்டு கண்டிப்பா போயிடுவேன் என்றவன் வர மறுத்தவளை வலுக்கட்டாயமாக அழைத்து சென்றான் தன் அறைக்கு. ஆதிலட்சுமிக்கு அழுக கூட தெம்பு இல்லாமல் மகனின் முதுகை வெறிக்க தயாளனுக்கு உணர்வுகள் செத்து போனது பிள்ளையின் பேச்சில். அன்று நடந்த சண்டைக்கு பின் மகன் மருமகள் இருவரிடமும் பேசுவதை தவிர்த்தார்கள். அடுத்த வாரம் வர இருக்கும் முக்கியமான விழா ஒன்றுக்கு நகை எடுக்க சென்றிருந்தார்கள். வழக்கமாக அவர்கள் எடுக்கும் நகை கடை அது. வந்தவர்களை உபசரித்த கடை முதலாளி அவர்களுக்கு தேவையானதை எடுத்து கொடுத்து கொண்டிருக்க நகைகளை உருக்குவதற்காக ஒரு நபர் வந்திருந்தார். கடை முதலாளி உருக்கும் நகைகளை எடுத்துக்காட்ட தன் குடும்ப நகையை பார்த்து அதிர்ந்தார் ஆதிலட்சுமி. நெஞ்சம் பதை பதைக்க அதை கையில் வாங்கியவர், சார் இது எப்படி இங்க என்று விசாரித்தார். ஒரு பொண்ணு அடிக்கடி கடைக்கு வரும் மேடம், இந்த மாதிரி எதையாவது ஒரு நகையே அடகு வைக்கும், இல்லனா மொத்தமா வித்துட்டு போயிடும் என்றார். தம்பதிகள் இருவரும் அடகு வைத்ததற்கான ரசீதை கேட்க 10க்கும் மேற்பட்ட ரசீதுகள் சிவானி பெயரில் இருந்தது. பல நகைகளை விற்றும் இருந்தாள். அவர் முன்பு எதையும் காட்டிக்கொள்ள முடியாதவர்கள் அத்தனை நகைகளையும் மீட்டுக் கொண்டு வீட்டிற்கு வந்தனர். அவளை அழைத்து பொறுமையாக விசாரிக்க தைய தக்கா என்று குதிக்க ஆரம்பித்தாள் எடுத்த உடனே. அதில் ஆதிலட்சுமிக்கு கோபம் வந்துவிட மருமகளை விளாசி விட்டார் வார்த்தைகளால். எங்கு தரணீஸ்வரன் வந்தால் இதையெல்லாம் காட்டி விடுவார்களோ என்ற பயத்தில்தான் அவன் வரும் முன்பு தயாராக இருந்தாள். ஆதாரத்தை காட்டி அவனை நம்ப வைப்பதற்கு முன் அவளே ஒரு நாடகத்தை உருவாக்கிவிட்டாள். அழுது கொண்டிருப்பவளை சமாதானப்படுத்தினான். எந்த மனிதனாக இருந்தாலும் அவன் தந்தையாகும் போகும் தருணம் அளவிட முடியாத மகிழ்ச்சி அல்லவா? அதை நிறைவேற்றிக் கொள்ள ஆசைப்பட்டான். அவள் வயிற்றில் கை வைத்து, ஒரு வழியாக கணவன் நம்பிவிட்டான் என்பதை நினைத்து சந்தோஷப்பட்டவள் வயிற்றில் கை வைத்ததும் அடுத்து இதை எப்படி சமாளிப்பது என்று நடுக்கம் கொண்டாள். வயிற்றில் கை வைத்து தடவியவன் முத்தம் வைத்து கொஞ்சினான். அப்பா ஆக போகும் மகிழ்வோடு பயிற்சி கொடுக்க வேண்டும் என்ற நற்செய்தியையும் பகிர்ந்தான். மிகுந்த மகிழ்வோடு கணவனை கட்டி அணைத்து வாழ்த்துக்களை தெரிவித்தாள். இந்த விஷயத்த உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க தரணி, அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க என்றாள். மனைவி மீது இருக்கும் காதலோடு இன்று பெரும் மரியாதையே வந்துவிட்டது அவனுக்கு. தன்னை சந்தேகப்பட்டு இவ்வளவு பேசியதற்கு பிறகும் அவர்களின் மகிழ்விற்காக யோசிக்கும் மனைவியை கொஞ்சினான். நான் ரொம்ப லக்கி சிவா, உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க. இனிமே உன்னை கஷ்டப்பட விடமாட்டேன். இன்னையிலிருந்து நீ ராணி மாதிரி இந்த வீட்டுல இருக்கலாம். உனக்கு என்னென்ன வேணும்னு சொல்லு, எல்லாத்தையும் நான் செஞ்சு தரேன். என் குழந்தையோட சிரிச்சு சந்தோஷமா இருக்கணும் என்றவன் சொன்னது போல் தாங்க ஆரம்பித்தான் அவளை. மறுநாளே கேட்டது கேட்காதது என்று அனைத்தையும் வாங்கி குவித்தான். மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல முயல, அத்தை மாமா முதல்ல சமாதானம் ஆகட்டும், அதுக்கப்புறம் டாக்டரை போய் பாத்துக்கலாம் என்று தப்பித்து விட்டாள். அவனுக்கு இந்த ஆனந்தம் எல்லாம் அளவிட முடியாத அளவிற்கு இருந்தாலும் பெற்றோர்களை திட்டியது வருத்தத்தை கொடுத்தது. அவர்கள் முகத்தை பார்க்க துணிவில்லாமல் இருந்தான். கடைசியாக மனைவியை அழைத்து கொண்டு வரும்போது அன்னையின் கண்களில் தெரிந்த வருத்தத்தை இப்போது நினைத்து பார்த்து வருந்தினான். 2 நாட்கள் கூட தாக்கு பிடிக்க முடியவில்லை. அவர்களிடம் ஓடினான். இப்பொழுதெல்லாம் அதிகம் வெளியில் வருவதில்லை அவர்கள். எந்நேரமும் அறையில் இருந்து கொள்ள பழகிவிட்டார்கள். கம்பெனி பொறுப்பை முழுவதுமாக மகன் எடுத்துக்கொள்ள வேலை இல்லாமல் போனது தயாளனுக்கு. எப்படி பேச்சை ஆரம்பிப்பது என்று தெரியாமல் அவன் தடுமாற, எதுவா இருந்தாலும் தைரியமா சொல்லுப்பா, இனிமே எந்த பேச்சையும் தாங்கிக்கிற அளவுக்கு எங்களுக்கு பக்குவம் வந்துடுச்சு என்ற தந்தையின் பேச்சில் மனம் உடைந்தான். அவர்களின் அருகில் மண்டியிட்டவன், உங்க மேல கோபப்பட்டது தப்புதான், ஆனா அவளையும் என்னால விட்டு கொடுக்க முடியாது. ஒரு 3 நாள் பழக்கத்துக்காக என் பின்னாடி சுத்த ஆரம்பிச்சவ எனக்காக குடும்பம் மொத்தத்தையும் விட்டுட்டு படிக்க வந்தா. நான் ஒதுங்கி போகும் போதெல்லாம் ரோஷம் பார்க்காம என் பின்னாடியே வந்தா. என்னை விட்டு கொடுக்க முடியாம சாக துணிஞ்சா. அதனாலதான் கல்யாணம் பண்ண. பொண்டாட்டி அழுகிறத பார்க்க முடியல. அதுவும் குழந்தையோட இருக்கிற ஒருத்திய எப்படி கஷ்டப்படுத்த முடியும் என்னால? அதனாலதான் உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி ஆகிடுச்சு. எதற்காக மனைவி புறம் சாய்ந்தேன் என்பதை அவன் விவரிக்க, வந்த விஷயத்த சொல்லிட்டு கிளம்பு என்றார் ஆதிலட்சுமி. அன்னையின் கோபத்தை புரிந்து கொண்டவன் அதை மேலும் வளர்க்காமல், திருச்சியில இருக்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஈட்டி எறிதல் பயிற்சி கொடுக்க போறேன். வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும். அது வரைக்கும் நீங்களும் என் பொண்டாட்டியும் பத்திரமா இருங்க. முடிஞ்சா அவ கூட சண்டை போடாம இருங்க என்றதும் மகனை விரக்தியோடு பார்த்தார் ஆதிலட்சுமி. அந்த பார்வை அவன் நெஞ்சை சுட்டது. தலை குனிந்து கொண்டு சாரி மாம் என வெளியேறினான். தரணீஸ்வரன் ஊருக்கு சென்று 2 நாட்கள் ஆகிவிட்டது. பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கும் போது 3 முறை சத்தம் எழுப்பியது கைபேசி. அதை எடுத்து பார்த்தவன் தன்னுடைய கார் அதிவேகத்தில் கொடைக்கானல் பக்கம் சென்று கொண்டிருக்கிறது என்பதை அறிந்தான். யார் செல்கிறார்கள் என்பது தெரியாமல் தந்தையை அழைக்க அவரோ தெரியாது என்று விட்டார். உடனே மனைவிக்கு அழைத்தான். பதில் கொடுக்க தயாராக இல்லை அவள். கார் இப்போது எங்கு இருக்கிறது என்பதை அறிந்தவன் பதட்டத்தோடு மீண்டும் அழைத்தான். சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டது அவளின் எண். பயம் கொண்டவன் வேகமாக அழைத்தான் நண்பனுக்கு. தூக்க கலக்கத்தில் எடுத்தவன் திட்டிக்கொண்டே பேச, சிவாக்கு போன் பண்ற, சுவிட்ச் ஆஃப்னு வருது. கார் இப்ப கொடைக்கானல் பக்கம் இருக்கு, ரொம்ப வேகமா வேற போயிட்டு இருக்கா, பயமா இருக்கு, கொஞ்சம் என்னன்னு பார்க்க முடியுமா? உதவியை நாடினான். நண்பனுக்கு தைரியம் சொன்னவன் நண்பன் மனைவியை தேடி சென்றான். அவன் பாதி வழியில் சென்று கொண்டிருக்கும் பொழுதே மீண்டும் அழைத்தான் தரணீஸ்வரன். மச்சி, இப்ப கார் சென்னை நோக்கி வந்துட்டு இருக்குடா, அப்படியே ரிவர்ஸ் எடுத்தனா அவளை எங்கேயாவது பிடிக்கலாம் என்றவன் குரலில் இன்னும் பதட்டம் அதிகமாகியது. என்ன நடக்கிறது என்று தெரியாமல் அவனும் நண்பன் சொன்னதை செய்ய அவளை எங்கும் பிடிக்க முடியவில்லை. அதற்குள் காரில் இருக்கும் GPS கருவி வீட்டிற்கு வந்தது போன்று காட்டியது. உடனே தந்தையை அழைத்தவன் விவரத்தை சொல்ல, ஆமா கார் வெளியே நிக்குது, உன் பொண்டாட்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் உள்ள போனா என்றார். அதற்குள் சூர்யா வீட்டிற்கு வந்துவிட பெற்றோர்கள் பேச முடியாததால் நண்பனை அனுப்பி வைத்தான் அவளிடம் பேச. தன்னிடம் எதையும் கூறவில்லை என்று நண்பனிடம் சொல்ல அவளிடம் போனை கொடுக்க சொன்னான். சூர்யா கைபேசியை ஸ்பீக்கரில் போட பதட்டத்தோடு மனைவியை நலம் விசாரித்தான். பதில் சொல்லாமல் அழுக மட்டுமே செய்தாள் அவள். கீழே இருந்த தம்பதிகள் இருவரும் அந்த சத்தத்தில் அவனின் அரை வாசல் முன்பு நிற்க, பேபி அபார்ட் ஆகிடுச்சு, என்னால இதை ஏத்துக்க முடியல, அதனாலதான் காரை எடுத்துட்டு சாகலாம்னு கொடைக்கானலுக்கு போனேன். என்னால சாக முடியல தரணி, கண்ணு முன்னாடி உன்னோட முகமும் வந்துச்சு, உன்னை விட குழந்தை முக்கியம் இல்லைன்னு திரும்ப வந்துட்டேன் என்றவள் பேச்சை நிறுத்திவிட்டு அழுக சத்தம் இல்லாமல் கலைந்த தன் பிள்ளையை நினைத்து வருந்தினான். கேட்டுக்கொண்டிருந்த மூத்தவர்களுக்கு கூட அதில் கவலை வந்துவிட்டது. நண்பனின் மனைவியை சமாதானப்படுத்தியவன் அங்கிருந்து வெளியேற பல வருடங்கள் கழித்து வந்த வாய்ப்பை மனைவிக்காக உதறி தள்ளியவன் வீட்டை நோக்கி பயணப்பட்டான். அதை அறியாத சிவானி இரண்டாம் முறையாக தப்பித்த நிம்மதியில் நன்றாக படுத்து உறங்கினாள். அதிகாலை வந்தவன் மனைவியை கட்டிப்பிடித்து கொண்டு தன் துயரத்தை தீர்த்தான். அவளும் அவனோடு அழுகையில் கரைந்து, நான் கொஞ்ச நாள் எங்க வீட்டுல இருக்கேன் தரணி, எந்த மறுப்பும் சொல்லாம என்னை அனுப்பி வை என்றவள் வார்த்தை வலித்தாலும் அவள் வலியை குறைப்பதற்காக சம்ம.